மனித வாழ்வு என்பது நான்கு வகையான உறவு நிலைகளுக்குள் அடங்கிவிடுகிறது. எவர் ஒருவர் முதலில் தன்னைத்தானே அன்பு செய்கிறாரோ அல்லது தன்னை ஏற்றுக்கொள்கிறாரோ, இந்த தன்னை புரிந்து கொள்கிற ஒருவரால் மட்டுமே பிறரை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே முதலிலே நாம் ஒவ்வொருவரும் அல்லது தனிப்பட்ட விதத்தில் என்னை நானே முதலிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தன்னை ஏற்றுக்கொள்ளுகிற போது பிறரையும் ஏற்றுக்கொள்ள முடியும், பிறரையும் புரிந்து கொள்ள முடியும், பிறரையும் நம்மால் அன்பு செய்ய முடியும். ஆகவே தன்னை ஏற்றுக்கொண்டு அடுத்த நிலையில் பிறரோடு அல்லது நம்மோடு வாழுகிற சகோதர சகோதரிகளோடு நாம் கொண்டிருக்கிற உறவு நிலை. மூன்றாவது, தன்னை படைத்த அல்லது நம்மை படைத்த கடவுளோடு நாம் கொண்டிருக்கிற அந்த உறவு நிலை. எவர் ஒருவர் தன்னை அன்பு செய்கிறாரோ, பிறரை ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, அவர் நிச்சயமாக நம்மை படைத்த, தன்னை படைத்த கடவுளையும் ஏற்றுக்கொள்ள முடியும். அதற்கு அடுத்த நிலையில் இறைவன் படைத்த இந்த இயற்கையோடு நாம் கொண்டிருக்கிற உறவு நிலை. இயற்கையிலே கடவுள் தந்திருக்கிற அதிசயங்கள், அற்புதமான எல்லா இயற்கை வளங்கள், சூழல்கள், இவைகள் வழியாக கடவுளுடைய அன்பில் கடவுளோடு நம்மால் இணைத்து கொள்ள முடியும், கடவுளோடு உறவு கொள்ள முடியும்.